முக்கால் நூற்றாண்டுகளாயிருக்கிறது. 47 இந்தியா விடுதலை பெற்றது. 1950 தான் இந்தியா குடியரசாக மலர்ந்த ஆண்டு 1950. இன்றைக்கு 2025 நாம் நிற்கிறோம். 75 ஆண்டு காலம் இந்தியா குடியரசு பெற்று இன்றைக்கு நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் நான் பணிவோடு சொல்லுவேன், ஐயா கிருஷ்ணமூர்த்தியை போல தலைமை ஆசிரியர்களாக ஒரு காலத்தில் இருந்து ஆசிரியர் பணியை செய்தவர்கள்தான் இந்தியாவினுடைய இரண்டாவது குடியரசுத் தலைவர் என்கிற அங்கீகாரத்திற்கு வந்தவர்கள். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர். நான் பணிவோடு சொல்லுவேன், இன்றைக்கு நாம் வசிக்கிற பகுதி என்ன பகுதி? ஒரு காலத்தில் ஒன்றுபட்ட வேலூர் மாவட்டமாக இருந்து இன்றைக்கு திருப்பத்தூர் மாவட்டமாக பரிமாணம் பெற்றிருக்கிறது. ஆனால் மொழிவாரி மாவட்டங்கள் பிரிக்காத, மாநிலங்கள் பிரிக்காத காலத்தில் நம்மோடு இருந்ததுதான் ஆந்திர மாநிலமும் நம்மோடு இருந்தது. அந்த சித்தூர் மாகாணத்திலே படித்து பிறகு ஆசிரியராக பொறுப்பேற்று பிறகு தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்று அதையும் கடந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய முதல் குடிமகன் என்கிற அங்கீகாரத்தை பெற்றவர் ஒரு ஆசிரியராக இருந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் என்பதை மாணவர்கள் மறந்துவிடக்கூடாது. அதே போலத்தான் இந்தியாவினுடைய அணுவிஞ்ஞானத்தில் உலகமே உன்னதமான ஒரு மனிதர் இவர்தான் என்று அண்ணாந்து பார்க்கிற இடத்திலே இருந்தவர் தமிழ்நாட்டை சேர்ந்த மரியாதைக்குரிய ஐயா அப்துல் கலாம். அதே போல அவரும் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக வந்தவர். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஆசிரியராக இருந்து குடியரசுத் தலைவரானார், இன்னொருத்தர் குடியரசுத் தலைவராக இருந்து ஆசிரியர் வேலை பார்க்கறதுக்காக வந்தவர் மரியாதைக்குரிய ஐயா அப்துல் கலாம் அவர்கள். பின்னாடி +2 படிக்கிற பசங்க பேசிட்டு இருக்கிறத நான் உணர்றேன். 11 ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேன். இந்த 11 ஆனதற்கு பிறகும் நாங்க இந்நேரம் போயிருப்போம், நீ எங்க இருந்து வந்த, உன்னை பிடிச்சிட்டு வந்த கோபியை என்ன செய்யலாம் போ அப்படிங்கிற உணர்வோட நீங்க இருக்கிறத நான் உணர்றேன். ஆனா நீங்க ஒன்ன ஞாபகத்தில் வச்சுக்கணும், என்ன தெரியுமா? இந்தியா இன்றைக்கு குடியரசு நாடாக மலர்ந்தது. மன்னர்கள் எல்லாம் மல்லிகை படுக்கையின் கீழ் நடந்த காலம் போய் ஒருவனை ஒருவன் கைகுலுக்கிக் கொள்வதற்கும் ஒருவனை ஒருவன் சகோதரத்துவமாக பழகுவதற்கும் இந்த குடியரசு உங்களை உருவாக்கி வைத்திருக்கிறது என்று சொன்னால் இதுதான் இந்தியாவிற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பலமும் பெருமை. அதே போல நான் பணிவோடு உங்களிடத்தில் இன்னொன்றையும் சொல்ல விரும்புவது என்னவென்றால், கிடைத்ததை போல் ஆசிரியர்கள் நாங்கள் படிக்கிற காலத்திலே எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஐயா கிருஷ்ணமூர்த்தியை போல எங்களுக்கு ஒரு தலைமை ஆசிரியர் இருப்பாரே. ஆனால் என் அருமைக்குரிய தோழர்களே, இன்றைக்கு நாங்கள் மிகுந்த பெருமைக்குரிய இடத்திற்கு போயிருப்போம் என்பதை நான் இன்றைக்கு நினைத்து பார்த்து நெகிழ்ந்து போகிறேன். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த காலம் மாதிரி இப்பெல்லாம் இல்லை. எங்களெல்லாம் கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விடும்போதே வாத்தியார்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவாங்க? கண்ணை மட்டும் விட்டுருங்க சார், உடம்புல இருக்கிற உறுப்புலயே நம்ம பெற்றோர் சொல்றது என்ன தெரியுமா? கண்ணை மாத்திரம் விட்டுரு, மற்றதெல்லாம் உங்க விருப்பப்படி என்ன வேணும்னாலும் செய்யுங்க. ஆனா இன்னைக்கு ஆசிரியர் பெரம்ப கையில் எடுக்கவே பயப்படுறாரு. அவன் ஒரு பள்ளிக்கூடத்துல சொல்லியிருக்கான், வாத்தியார் பெரம்பு எடுத்த உடனே, அது தனியார் பள்ளி, உன்னையால என்ன அடிக்க முடியுமா? நான் வீட்டு பாடம் செய்யலை, அடி பார்ப்போம். ஏண்டா உன்னை அடிக்க முடியாதா? 2 லட்ச ரூபா கொடுத்து வந்திருக்கேன், எங்கள் அப்பா 2 லட்ச ரூபா கொடுத்து சேர்த்திருக்காரு, கை வை பார்ப்போம். அவர் வாத்தியார் பார்த்தாரு, 3 லட்ச ரூபா கொடுத்து தான் நான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன், உடனே இன்னைக்கு வெளுக்காம விட மாட்டேன். நீங்க அப்படியெல்லாம் ஆசிரியர்கள் இருந்த காலம் போய் உங்களுக்கு கிடைத்திருக்கிற ஆசிரியர்கள் எல்லாம் எனக்கு தெரிந்து கோகினூர் தங்கங்களாக இன்றைக்கு காட்சி தருகிறார்கள். ஒரு காலத்துல பள்ளியில நாங்கெல்லாம் படிக்கிற போது இன்ஸ்பெக்ஷனுக்கு வருவார் ஏஇஓ. ஏஇஓன்னு இன்ஸ்பெக்ஷனுக்கு வருவார். ஐயா அவர்களுக்கு தெரியும், தலைமை ஆசிரியருக்கு. திருவாரூரிலே ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் எங்களுக்கு தலைமை தாங்குகிற இடத்துல இருக்கிற ஐயா சண்முக வடிவேல் தான் ஒரு முறை சொன்னாங்க. அவரு பள்ளி ஆசிரியராக இருக்கிற காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுவார். அப்பெல்லாம் ஸ்கூல் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. கிராமங்களுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு போய் இன்ஸ்பெக்ஷனுக்கு ஒருத்தர் போறாருன்னா ஏஇஓ சைக்கிள்ல தான் போவார். அப்பெல்லாம் வண்டி கிடையாது. சைக்கிள்ல போய் அவர் இறங்கி வேகமா போன உடனே ஒரு 5ஆம் வகுப்பு மாணவன் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறான். அவர் அந்த வகுப்புக்கு தான் போனார். போன உடனே அந்த 5ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனை வாத்தியாரை பக்கத்துல நிப்பாட்டிக்கிட்டு அவனை கூப்பிட்டு கேட்டாரு, போன ஏஇஓ சாதாரணமானவர் இல்லை, அவர் ராமாயணத்தை தழகீழா படிச்சவர். ராமாயணம்னா அவர்கிட்ட யாருமே வாதாட முடியாது. அவர் என்ன பண்ணார், நேரா போய் அந்த 5ஆம் வகுப்பு படிக்கிற பையன் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்துருந்தான எழுப்பி, ஜனகனுடைய வில்ல முறிச்சவன் யாருன்னாரு. அவனுக்கு சத்தியமா தெரியல. அவன் ஏதோ ஒரு சந்தேகத்துல நம்மளை கேட்கிறார் போலன்னு அவன் சொன்னான், ஐயா சத்தியமா நான் இல்லைன்னா.